வணக்கம் நண்பர்களே. ஒருத்தன் என்னதான் சாந்த சுரூபியாக இருந்தாலும் அமைதியாக இருக்கணும், கோபம் வரக்கூடாது, கோபப்படக்கூடாது, பேசுகிறவன் பேசிட்டு போகிறான், அது அவனுடைய கருத்து அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு வந்து கடந்து போகணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு எடுத்திருந்தாலும் கூட சிலரோட பேச்சுக்களை கேட்கும்போது அதையெல்லாம் மீறி வந்து மனம் ஒரு மிகுந்த கொதிநிலையை அடைஞ்சு கையில் இருக்கிறத எடுத்து நங்குன்னு மண்டை மேலே போட்டு கொட்டலாமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து கோபம் வரும். அது ஒரு சிலர் ஒரு சிலர் வந்து அவங்கள பார்க்கும்போதே நமக்கு அந்த மாதிரியான ஒரு மனநிலை வந்துடும். அப்படிப்பட்டவங்க தான் இந்த தவெக அப்படிங்கிற கட்சியில் இருக்கிறவங்க. குறிப்பாக அந்த கட்சியில் தேர்தல் பரப்புரை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பொறுப்பில் இருக்கிற அந்த ஆதவ் அர்ஜுனா, அதற்கப்புறம் அந்த தலைவராக இருக்கிற தற்கூரி விஜய். திரும்ப திரும்ப தற்கூரின்ற வார்த்தையை பயன்படுத்துறதுனால அது ஓரளவுக்கு போர் அடிக்குன்னு தோணும். ஆனால் அந்த தற்கூரின்ற வார்த்தைக்கு மிகுந்த பொருத்தமான நபர்கள் யாருன்னா இந்த கட்சியில் இருக்கிற அத்தனை பேருமே, குறிப்பாக இந்த இரண்டு பேரும். இன்றைக்கி அவங்க கட்சி சார்பாக நடந்த அந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டம், அந்த கூட்டத்தில் இந்த ரெண்டு பேரும் பேசிய பேச்சை கேட்ட யாராக இருந்தாலும் அவங்க மட்டும் கையில் கிடச்சிருந்தாங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்கன்னு தெரியுது. அந்த அளவுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்துகிற ஒரு பேச்சாக அந்த இரு இருவருடைய பேச்சும் அமைஞ்சிருந்தது. அதில் குறிப்பாக அந்த ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிற அந்த ஜென்மம், அது என்ன ஜென்மம் என்ன பிறவினே தெரில. அவனோ அவனுடைய பாடி லாங்குவேஜ், அவனுடைய பேச்சு, இது எல்லாமே வந்து எப்படி இப்படி ஒரு பிறவி இருக்குது, இதெல்லாம் என்ன சாப்பிடுது அப்படிங்கிற அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் வந்து அவர்கள் பேச்சு இருந்தது. ஏன்டா ஒருத்தர் பொய் சொல்லலாம், பொய்யை மட்டுமே சொல்லிட்டு இருக்க முடியுமா காலம் பூரா? ஒரு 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 சம்பவம் நடக்குது, அந்த சம்பவத்துக்கு காரணம் என்னன்னு உலகத்துக்கே தெரியும். நீ என்ன சொல்றது உலகத்துக்கே தெரியாது. எதனால் இது இப்படி நடந்தது, எதனால் வந்து மக்கள் இறந்தாங்க அப்படிங்கிறது எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மையை இவங்க பொய்களால் வந்து பூசி மெழுக பார்க்குறாங்க. அதில் வந்து இது முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசு செஞ்ச திட்டமிட்ட சதின்னு சொல்கிறான். எது இந்த நாற்பத்தி ரெண்டு பேர் செத்தது முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசு தான் காரணம், தமிழ்நாடு போலீஸ் தான் காரணம், குறிப்பாக முதல்வர் அவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதலமைச்சர் வந்து அதிகாலை மூணு மணிக்கு இங்கிருந்து தனி விமானத்தில் மூணு மணிக்கு போய் அங்கே சேர்ந்தார் பாருங்க, அதுவே சதிங்கிறான். இந்த பன்னாடைங்க வந்து அந்த அந்த சம்பவத்தை அரங்கேற்றின டைம் வந்து ஒன்பது மணி. இந்த ஒன்பது மணியிலிருந்து வந்து இந்த செய்தி உலகம் பூரா பரவுது. இங்கே இருக்கிற தமிழ்நாடு முதல்வருக்கு அது தெரியாதா? ஏண்டா உங்களை மாதிரி வந்து தற்கூரிகளா? ஒரு முதலமைச்சர், இந்த நாட்டினுடைய முதலமைச்சருக்கு அத்தனை விவரங்களும் விரல் நுனியில் இருக்கும், அத்தனை புலனாய்வு அமைப்புகளும் வந்து அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. என்ன நடந்தாலும் அடுத்த ஒரு சில நொடிகளில் வந்து அவருக்கு தகவல் தெரியும். அவருக்கு தகவல் தெரிந்து அதன் பிறகு தனி விமான ஏற்பாடு செஞ்சு இங்கிருந்து கிளம்பி விடிகாலில் போய் சேர்றார்.
அப்போ இடைப்பட்ட நேரம் எவ்வளோ இருக்குது? இந்த நேரத்தில் முதல்வர் கிளம்பி போய் எதனால் இந்நேரத்துக்கு வந்தேன் அப்படின்னு விளக்கம் சொல்கிறார். என்னால் வீட்டில் இருக்க முடியல, நான் எப்படி தூங்க முடியும் இத்தனை பேர் செத்ததை பார்த்து அப்படின்னு பரிதவிச்சு போய் வரார் ஒரு ஒரு முதலமைச்சர். தவிட்டு தற்கொலை நாய்களை நீங்கள் என்னடான்னா அதை வந்து சதி அப்படின்னு சொல்கிறீங்க. இதுக்கு தமிழ்நாடு போலீஸ் தான் காரணம். இந்த இடத்துல வந்து எங்களுக்கு இடம் வேணான்னு சொன்னோம். உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் முழுக்க போலீஸ்கிட்ட இருக்குடா, நீங்கள் என்னென்ன தகுடு தத்தம் பண்ணீங்கன்ட்டு உங்களை தான் எல்லாரும் காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கூட கூசாமல் வெக்கமே இல்லாமல் அது எப்படிடா உங்களால் வந்து இப்படி பேச முடியுது அப்படின்ற நினைப்பு இவங்க பேசுவதை கேட்கிற அத்தனை பேருக்குமே வந்திருக்கும். நான் வந்து இந்த இவர்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு கார் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். என்னால் காரே ஓட்ட முடியல எனக்கு. ஏன்னா வருகிற கோபம் வந்து அப்படி இருக்குது. ஒரு ஓரத்தில் வண்டி நிப்பாட்டிட்டு தான் வந்து இந்த கம்நாட்டிங் பேச்சை வந்து கேட்க முடிஞ்சது. அதில் ஒரு உண்மையை வந்து அவன் ஒத்துக்கிட்டான். அது அவனுக்கே அதான் சொல்கிறேனே, பொய்யை தொடர்ச்சியாக வந்து சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. ஏதாவது ஒரு கட்டத்தில் உண்மையை உளறிடுவாங்க. அவன் சொன்னதை நீங்கள் கவனித்து பாருங்கள். அவன் தலைவன் வந்து எங்கே போனாலும் கூட்டம் வந்து அப்படி கூடுதான். இப்போ அவனை கைது பண்ணிட்டா மக்கள் புரட்சி வெடிக்குமா, மாணவர்கள் புரட்சி வெடிக்குமா, கல்லூரி மாணவர்கள் அவ்வளோ பேரும் திரண்டு நடு ரோட்டுக்கு வந்து புரட்சி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறான். இதே கம்நாட்டி தான் அந்த கரூர் துயரம் நடந்த அடுத்த நாள் வந்து ட்விட் ஒன்று போட்டால் நேபாளில் மாதிரி பங்களாதேஷ் மாதிரி புரட்சி வெடிக்கும் அப்படின்னு போட்டு அந்த ட்விட்டுக்காக தமிழ்நாடு அரசு வழக்கு பதிவு பண்ணி இன்னும் அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது, கோர்ட்டில் இருக்குது. இவன் கோர்ட்டுக்கு வந்து நான் மன உறுதி இல்லாதவன், நான் ஒரு பைத்தியம், நான் ஒரு முழு பைத்தியம், என் பேச்செல்லாம் போய் நீங்கள் ஒரு பொருட்டை எடுத்துக்கலாமா அப்படின்னு பிரமாண பத்திரம் சப்மிட் பண்ணியிருக்கான் கோர்ட்டில். யார் இந்த இதை பேசினானே புரட்சி பற்றி பேசின புடுங்கி. இப்போ திரும்ப வந்து அவன் சொல்கிறான் மாணவர் புரட்சி வெடிக்கும்னு சொல்லிட்டு. அவன் திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை தான் அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான். திரும்ப வந்து கலவரத்தை தூண்டுகிற முயற்சியை தான் இந்த வார்தோ அர்ஜுனா வந்து பண்ணிட்டு இருக்கான். தமிழ்நாடு அரசு ஏன் வந்து தொடர்ச்சியாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒன்றும் புரியல. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டீங்க, தூக்கி உள்ள உட்கார வேண்டியது தானே. இவனுக்கு என்ன தடை இருக்குது? அரெஸ்ட் பண்ண இவனை அரெஸ்ட் பண்ண என்ன தடை இருக்குது? அடுத்து சொல்கிறான் பாருங்க, அடுத்து ஒரு பெரிய உண்மை அதுதான். கரூரில் நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு நாங்கள் தான்டா முழு காரணங்கிறத அவனே சொல்கிறான் அவன் வாயால. எப்படின்னா, நாமக்கல் பரப்புரையை முடிச்சுட்டு இவங்க நொன்ன வந்து அப்படியே கா பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருக்கான். அதுக்கு முன்னாடி ஒரு கார் போகுது, பைலட் கார் அது. இந்த பஸ்ஸில் தான் இந்த புடுங்கியும் வரான் கூட. இப்படி வருகிற போது நாமக்கல்லை அடுத்த ஒரு கல்லூரி, அது என்ன கல்லூரிங்க கேட்குறான், குமாரசாமி காலேஜ். இந்த குமாரசாமி காலேஜை தாண்டும் போது பார்த்தா பஸ்ஸுக்கு பின்னாடி வந்து அலையலையா மிகப்பெரிய கூட்டம் ஓடி வருதான். அது என்னன்னு பார்த்தா அந்த கல்லூரியை சேர்ந்த மாணவ மாணவிகள் அவ்வளோ பேர் வந்துட்டாங்களாம் இவன் பஸ் பின்னாடியே. எவ்வளோ பேர்? ஐயாயிரம் பேர். இவனே சொல்கிறான், உக்காந்து எண்ணிக்கிட்டு இருப்பான் போல இருக்கு எவ்வளோ பேருன்ட்டு. கல்லூரி, அந்த கல்லூரியில் ஐயாயிரம் பேர் படிப்பாங்களான்ற சந்தேகம், அது வேற விஷயம். ஆனால் இந்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியமானது.
இந்த பஸ்ஸுக்கு பின்னாடி ஐயாயிரம் பேர் ஓடி வந்தாங்க அப்படிங்கிறத அவனே ஒத்துக்கிறான். போலீஸோட ரிப்போர்ட் என்ன? இவன் நாமக்கல்லேருந்து வரும்போதே ஏழாயிரம் பேரை தன்னுடைய பேருந்தின் பின்னாடியே வந்து கூட்டிட்டு வந்தாங்க. அப்படி கூட்டிட்டு வந்ததால தான் அந்த வே வேலுச்சாமிபுரத்தில் மிகப்பெரிய நெரிசல் ஏற்பட்டு அவ்வளோ பேர் செத்தாங்க அப்படிங்கிறது தான் ரிப்போர்ட். இப்போ இவனே ஒத்துக்கிட்டான் இல்லையா? ஏற்கனவே அங்கே கூட்டம், இந்த கூட்டத்தை கூட்ட நெரிசலை மாத்தினது யாருன்னா இந்த விஜய், விஜயோடைய அந்த கொலகார வாகனம், அந்த வண்டி பின்னாடியே இவ்வளோ பேர் வந்து பின்னாடியே ஓடி வந்தாங்க அப்படிங்கிறத வந்து அவனே ஒத்துக்கிறான். இதெல்லாம் வந்து வாக்கு மூலமா எடுத்துக்கணும் போலீஸ். ஆனா இவ்வளவுக்கு பிறகு வந்து இவனுங்களை விட்டு வச்சு வேடிக்கை பார்க்கறது எதுக்கு அப்படின்னு புரியல. இவன் வந்து என்ன, தமிழ்நாட்டு மக்கள் வந்து எல்லாரும் ஒரு முடிவு பண்ணி இருந்த இவனைத்தான் வந்து அப்படியே தங்கத்தட்டில் தாங்கி கொண்டாந்து முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வைக்க போறாங்க அப்படின்னு அந்த தவிட்டு தற்கூரி பேசிட்டு போயிடுச்சு. இந்த தலைவர் தற்கூரி இருக்க, அந்த தலைவர் தற்கூரி பேசுனது இன்னும் ஹைலைட்டு. நான் நிஜமாவே வந்து எதிரில் இருந்திருந்தா கண்டிப்பாக காலில் இருக்கிறத கட்டி செவுளு பீகிற அளவுக்கு அரைஞ்சிருப்பேன், உண்மையாகவே சொல்கிறேன். அதுக்கு முன்னே இருந்தவன் கை வச்சுப்பார், அரெஸ்ட் பண்ணிப்பார், என்ன நான் எங்கே போயிடல, இங்கே தான் இருந்தேன். ஏட்டா நாயை அங்கே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாங்கன்னு உடனே தப்பி ஓடுனது தனி விமானத்தில். எதுக்கு ஓடுனா? எதுக்கு போய் பதினாறு நாள் தலைமறைவாக இருந்த? டெல்லியில் போய் எவன் காலை பிடிச்சி தொங்கிட்டு இருந்த? இங்கே இருக்க வேண்டியது தானே. உனக்கு அவ்வளோ தைரியம் வந்தா தமிழ்நாட்டிலே இருக்க வேண்டியது தானே. இத்தனைக்கும் இந்த அரசாங்கம் எவனையுமே கைது பண்ணல, எவனையுமே ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல, அப்படியே சுதந்திரமாக தான் விட்டுருச்சு. முப்பது நாள் எங்களை முடக்கி வச்சுட்டாங்க, முடக்கி வச்சாங்க. யாரா முடக்கி வச்சாங்க? முப்பது நாள் உன் தலைவர் மேலே கேஸ் இருந்ததா? போலீஸ் தேடிச்சா அவனை? வீட்டில் தானே இருந்தான் அவன், வீட்டில் தானே குப்பரை கவுந்து அடிச்சு படுத்துக்கிட்டு இருந்தான். போலீஸ் போய் எங்கேயாவது தொந்தரவு பண்ணிச்சா? விசாரணை கூட போய் எவரும் நிற்கலையடா அவங்ககிட்ட. என்ன தொந்தரவு பண்ணிட்டாங்க உங்களை? முப்பது நாள் தொந்தரவு பண்ணாலாம், முப்பது நாள் உங்களை வெளியே வர விடலையா, அப்படியே போட்டு அடைச்சி வச்சுட்டாங்களாம். உனக்கு குற்ற உணர்ச்சி. நாற்பத்தோரு பேர் நம்மளால தான் செத்தான்னு உனக்கும் தெரியும். எந்த முகத்தை வச்சுன்னு தலை காட்டுறது? காரி துப்புவானே அவன் அவன் ஏற்கனவே மீடியாவில் போட்டு வறுத்தெடுக்கிறானே அப்படிங்கிற அந்த ஒரு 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 பயத்தில் நீ வீட்டுக்குள்ளே பதுங்கிட்டு இருந்த கோழை மாதிரி. பத்திரிகைக்காரனை வந்து நீ கேட்பியா? நீ உங்க மேலே குற்றம் இருக்குடா, இருக்கிறத தான் சொல்றான், எவனும் வந்து பொய் சொல்லலை. நக்கீரன் கோபால் வந்து நீ நக்கீரன் கோபால் சேலஞ்சு பண்றியா? நக்கீரன் கோபால் கையில் இருக்கிற எவிடன்ஸ் எல்லாம் தான் வெளியிட்டுட்டாரு, எங்க அதுக்கு மறுப்பு சொல்லு பார்ப்போம். அப்புறம் இந்த விஜய் பேசுறான், ஒரு பதினைந்து நிமிஷம் தான் பேசியிருப்பான். பதினைந்து நிமிடமும் இந்த அரசு மீது குறை சொல்றான். இந்த அரசு தான் காரணங்கிறான், முதல்வர் தான் காரணம்ன்றான், முதல்வர் தான் இதை திட்டமிட்டு நடத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அலிகேஷன் சொல்றான்.
ஆனால் அதாவது சட்டமன்றத்தில் முதலமைச்சர் பேசுகிறார். என்ன பேசுகிறாரு? இந்த நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க, எதிர்கட்சிகள் கேள்வி கேட்குது, அப்போ ஒரு விளக்கம் சொல்லணுமா வேணாமா? இதுக்கு முன்னே போலீஸ் ஆஃபீஸர்ஸு, அரசோட அதிகாரிகள் இவங்கெல்லாம் வந்து ப்ரெஸ் மீட் பண்ணாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டையே வந்து தப்புன்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. ஊடகங்கள் கேள்வி கேட்குது, நாடெல்லாம் கேள்வி கேட்குது, ஏன் இது நடந்தது, எப்படி நடந்தது, யாருமே சொல்லலையே. நீ தானடா கூட்டம் போட்ட, நீ தானே அவ்வளோ பேரை வர சொன்ன, நீ இல்லை சொல்லியிருக்கணும் முதல்ல. நீ வந்து அடுத்த நாளே இப்போ ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு இந்த மாதிரி நடந்து போச்சு, எங்களால் தான் இப்படி ஆயிடுச்சு, எங்களை மன்னிச்சுக்கங்க அப்படின்னு கேட்க வேண்டியது யாரு? நீ தானே நாதாரி. ஆனால் எல்லோரும் அரசை பார்த்து கேள்வி கேட்குறாங்க, ஏன் இப்படி நடந்தது, நீங்கள் எப்படி இப்படி விட்டுறீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ அரசு சட்டமன்றத்தில் பேசணுமா வேணாமா? சட்டமன்றத்தில் என்ன நடந்ததோ அதை முதல்வர் பதிவு பண்றார். அப்படி பதிவு பண்ணும்போது முழுக்க முழுக்க குற்றமாக சொன்னது எதை பத்தி? நீ லேட்டா வந்த பார், அதை பத்தி. எதுக்காக ஏழு மணி நேரம் நீ லேட்டா வந்த அப்படின்னு கேட்குறாங்க. இந்த இவ்வளவு பெரிய துயர சம்பவம் நடந்ததற்கு முக்கியமான காரணம் இந்த கட்சியின் தலைவர் ஏழு மணி நேரம் தாமதமாக வந்ததுதான் முக்கிய காரணம் அப்படின்னு முதல்வர் அங்க பதிவு பண்றார். இந்த ஏழு மணி நேரங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காரணம், இவர்கள் சொன்ன நேரம் பன்னிரெண்டரை மணி, ஏற்கனவே நம்ம பல முறை சொல்லிட்டோம். இவன் வந்து சேர்ந்தது ஏழரை மணி, ஆனா அவங்க வந்து நின்னது எட்டு மணிலிருந்தே, காலையில் எட்டு மணிலிருந்தே வந்து அந்த மக்கள் அங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இந்த நாற்பத்தோரு பேர் இறந்தாங்களே, இந்த நாற்பத்தோரு பேரும் இறந்தது வெறுமனே கூட்ட நெரிசல் காரணமாக மட்டும் இல்லை, பட்டினி, பசி, டீஹைட்ரேஷன், அதாவது நீர் சத்து குறைபாடு, கடுமையான வெயில்ல எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் நின்னதால வந்த பிரச்சனை இது அப்படின்னு மருத்துவர் குழு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கு. இவன் சதி சதி சதின்றா, என்னடா சதி? அதுல பத்து மணி நேரம் ஒருத்தன் காத்துக்கிட்டு இருக்கானே, அவனை காக்க வச்சது யாரு? தமிழ்நாடு கவர்மெண்டா, சிஎம்மா, இல்ல செந்தில் பாலாஜியா? யார் காக்க வச்சாங்கன்னு சொல்லு நாயே நாயே. நீ உண்மையிலே சரியான ஆம்பளையா இருந்தா, உண்மையிலேயே நீ நேர்மையான ஒரு மனிதனா இருந்தா இதற்கான பதிலை சொல்லு. ரெண்டு புடுங்கிங்களும் அவ்வளோ நேரம் பேசுனீங்களே, இந்த இந்த கேள்விக்கு பதில் சொன்னீங்களா? ஏன்டா லேட்டா வந்த? பத்து மணி நேரம் அவங்க வெயிட் பண்ணாங்களே, நீ ஏன் லேட்டா வந்த? நீ வந்து இப்படி லேட்டா வந்தா காரணம்னு ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, இந்த அரசு மட்டும் சொல்லல. அண்டை மாநிலம் கர்நாடகா, கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த ஒரு டிஜி, அவர்கிட்ட வந்து இந்த கேள்வி, டிஜி இல்ல கமிஷனர், இந்த கமிஷனர் கிட்ட கேள்வி கேட்குறாங்க, சார் இந்த கரூர் துயரத்தை நீங்க பார்த்தீங்களா, ஏன் இப்படி நடந்ததுன்னு கேட்குறாங்க பிரஸ். அதுக்கு அவர் பதில் சொல்றாரு ரொம்ப தெளிவா. அவர் வந்து திமுக காரர் இல்ல, அதிமுக காரர் இல்ல, அல்லது எந்த கட்சி அவர் இல்லை, அவரும் இப்பயும் பணியில் இருக்கிற ஒரு ஒரு அதிகாரி. அவர் சொல்றாரு, முக்கியமான காரணம் இந்த தாமதமாக வந்தது தான் கூட்ட நெரிசலை ஏற்படுத்தியது, கூடவே வந்து நிறைய பேரை கூட்டிட்டு வந்தது இன்னொரு ஒரு காரணம். இதுல அரசு மீதோ அதிகாரிகள் மீதோ பழிபடுவது நியாயமற்றது அப்படின்னு சொன்னது யாருன்னா கர்நாடகாவை சேர்ந்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அவர்.
வெளியிலிருந்து பார்க்குற அத்தனை பேருக்கும் வண்டவாளம் என்னன்னு தெரியுது, உன்னை அத்தனை பேர் காரி துப்புறான். ஆனால் நீ கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் நீ அரசு மீது பழி போடுற, திரும்ப இதில் அரசியல் பண்ற, நீ பணத்தை வச்சு அரசியல் பண்ற. நான் முன்னே சொல்றேன், உனக்கு இந்த நாற்பத்தோரு பேர் சாவணுங்கிறத உன்னோட நோக்கம். இவங்க செத்து இவங்க செத்து அந்த பரபரப்புல நமக்கு ஒரு புகழ் வெளிச்சம் கிடைக்கணும், இந்த ஊர் பூரா நம்மையே பேசணும், நாடே நம்ம பத்தி பேசணும், நம்ம சீக்கிரம் போய் எல்லாருக்கிட்டையும் ரீச் ஆகிடணும், சீக்கிரம் போய் சேர்ந்து சேர்ந்து தொலைங்கடா. எதுக்கு இந்த மாதிரி ஒரு கேவலமான அரசியல் உங்களுக்கெல்லாம்? என்ன ஒரு மயிருக்கு நீங்க எல்லாம் அரசியல் பண்ற? எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான ஒரு எண்ணம், எவ்வளவு கீழ்த்தரமான மனிதர்கள் இவங்க. இவங்களுக்கு வந்து ஆட்சியை தூக்கி அப்படி கையில கொடுத்தோன்னா அதை தூக்கி இவனை உக்காத்தி வச்சோன்னா இவன் நாளைக்கு நட்டமா நிமித்திட்டு போறான் அந்த தமிழ்நாட்டை. எவ்வளவு ஒரு அநியாயமான அரசியல் அரங்கேறிக்கிட்டு இருக்கு. இதை அத்தனை பேரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இது அதாவது பொய்களை திரும்ப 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 சொல்லி அதையே வந்து நிஜமாக்கிடணும் அப்படிங்கிறது தான் வந்து இவருடைய நோக்கம். இதில் ஒருத்த வந்து பொய் சொல்லலாம், அது வந்து சூழ்நிலை கருதி சொல்றா சொல்றான் அப்படின்னு கூட வந்து ஏதோ ஒரு வகையில் நியாயப்படுத்த முடியும். ஆனால் ஒருத்த வந்து தான் ஒரு பொய்யை கட்டமைச்சிட்டு அதையே உண்மை அப்படின்னு நம்ப ஆரம்பிக்கிறான் பாருங்க, அவன் தான் ரொம்ப ரொம்ப டேஞ்சரானவன். இந்த சமுதாயத்துக்கு இந்த மக்களுக்கு மிக மிக மோசமான எதிரின்றவன் யாருன்னா அவன் தான். இப்போ இந்த தவெக தற்கூரிகளை பாருங்க, அவங்க ஒரு பொய்யை நேரேட் பண்றாங்க, ஒரு பொய்யை கட்டமைச்சிட்டாங்க. இதெல்லாம் நடந்ததுக்கு காரணம் திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்டமைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் செந்தில் பாலாஜி தான், இதுக்கெல்லாம் காரணம் போலீஸ் தான் அப்படின்னு ஒரு பொய்யை இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து அவங்க கட்டமைக்கிறாங்க. அந்த பொய்யை அவன் முழுசா நம்புறான். இப்போ அவனே நம்ப ஆரம்பிச்சிட்டான். டே நம்ம சொன்னது பொய் தான்டா அப்படின்னு இப்போ அவனுக்கு தெரியல, தெரியலன்னா அதை மறந்துட்டான். அவன் சொன்னது அத்தனையும் உண்மைன்னு சொல்லிட்டு அவன் நம்புறான். இதுதான் உண்மைன்னு ஊரையே நம்ப வைக்க அவன் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கா. மக்களே, நீங்க நம்புறது நம்பாதது எல்லாம் உங்க கையில் இருக்கு.